Welcome to my channel Ravi Bava Astro T V, வாழ்வின் அடையாளம்.
அடுத்ததாக அஞ்சுதம் அவர்கள் வந்து மேடைக்கு வந்து அவருடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இவரும் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான். இவங்களும் வெளியிலெல்லாம் படிச்சுட்டு வந்து தான் திருப்பி நம்மளோட வந்து படிச்சிட்டு இருக்காங்க. அவங்களையும் மேடைக்கு வரும்போது கை தட்டினா தான் அவங்களுக்கு ஒரு உற்சாகம் கிடைக்கும், உற்சாகமாகவே பேசுவாங்க. சரிங்களா? இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் மந்தமாகவே இருக்குது, கொஞ்சம் சுறுசுறுப்பு ஏற்றி விடுங்க, சூடேற்றி விடுங்க.
முதன்மை கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி, எனது தாய் தந்தையரை வணங்கி, எனது குலதெய்வத்தை வணங்கி, என் தாய் ஸ்ரீ சமயபுரத்தாள் அம்மனின் அருளாசியுடனும் எனது குருநாதர் சுந்தரராஜன் ஐயா அவர்களின் பொற்பாதத்துடனும் இங்கு அமர்ந்திருக்கும் ஜோதிட சொந்தங்கள் அனைவரின் பொற்பாதத்துடனும் எனது உரையை தொடங்குகிறேன். அதாவது இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பன்னிரெண்டு லக்னக்காரர்களுக்குமே வந்து என்ன தொழில் பண்ணால் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம அங்கே பார்க்க வந்திருக்கோம். ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தொழிலை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடியது பத்தாம் இடம் தான். காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். அப்படி வந்து அவங்க காலபுருஷனுக்கு பத்தாம் இடமான ஆதிபதி ஆதிபத்தியம் பெற்றது வந்து சனி பகவான். அவரு தான் வந்து தொழிலுக்கும் காரகராக வர்றாரு. அப்போ நம்ம பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் அவரையே வச்சு எடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் பாவகாதிபதி நட்சத்திரம் நின்ற அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா அதை பார்க்கணும். ரெண்டாவது கோல் நின்ற பாவகத்தை பார்க்கணும். கோல் நின்ற நட்சத்திர அதிபதி பார்க்கணும். அவங்க வந்து ஆட்சி பெற்றிருக்கா, உச்சம் பெற்றிருக்கா, நீசம் பெற்றிருக்கா, இல்லை அஸ்தமனம் பெற்றிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்னம், அவங்களுக்கு வந்து பத்தில் புதன் புதன் சுயசாரமே வாங்கியிருக்குது அப்படின்னா அவங்க வந்து நீச நீர் தொழிலை தான் அவங்க செய்கிற மாதிரிக்கு இருக்கும். மது, கல் இந்த மாதிரியோட தொழிலை செய்வாங்க. அதே மாதிரி மிதுன லக்னத்தில் பத்து பத்தில் குரு குருசாரமே பெற்றிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஆசிரியராகவும் ஒரு குருமாராகவும் பணிபுரிவாங்க. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா பத்தாம் பாவக அதிபதி சூரியனாக இருந்துச்சு அப்படின்னா சூரியனுடைய காரகத்துவத்தை தான் அங்கே தொட்டுக்கிட்டு தான் அங்கே செயல்படும். பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அரசு சார்ந்த தொழில்லையும் மின்சாரத்துறையிலையும் ஒரு தலைமை பொறுப்புலையும் குரு ஒரு குழு எடுத்து நடத்துறதுல ஒரு தலைவர் பொறுப்பு ஏற்றுறதுலையும் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் பாவக அதிபதி சூரியன் வந்து தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தொட்டுக்கிட்டு தான் அந்த வேலைப்பாடுகள் அங்கே செயல்படும். பத்தாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி சந்திரனாக இருந்துச்சு அப்படின்னா சந்திரனை தொட்டுக்கிட்டு தான் அந்த வேலை அங்கே செயல்படும்னு நம்ம சொல்லலாம். ஸோ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அவங்க திரவ விலை திரவ தொழில், திட தொழில், அதே மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரியான தொழில்கள்லாம் அவங்க வந்து செய்ய, சமையல், உணவு தொழில், இந்த மாதிரி சார்ந்த தொழிலெலாம் அவங்க பண்ணுனாங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து சிறப்பாக மேன்மைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி செவ்வாய் சாரம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து நெருப்பு சார்ந்த தொழிலை தான் அவங்க பண்ணுவாங்க.
அதாவது பாய்லரு, அதாவது வந்து கொல்லம்பற்றையில், இந்த மாதிரி செங்கல் சூளையில், அறுவை சிகிச்சை, இந்த மாதிரியெல்லாம் வந்து செயல்படுவாங்க. விளையாட்டுத்துறையில் இந்த மாதிரி தொழிலெலாம் அவங்க எடுத்து பண்ணுனாங்க அப்படின்னா இந்த தொழில் வந்து அவங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் பாவக அதிபதி வந்து புதன் சாரம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பத்திரம், பாண்டு, ஏஜென்ட்டு இந்த மாதிரியான தொழில்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கல்வி சம்மந்தப்பட்டமான அனைத்து தொழில்களுமே இவங்க எடுத்து பண்ணுனாங்க. புக் ஷாப்பு, ஸ்டேஷனரி இந்த மாதிரியெல்லாம் எடுத்து பண்ணுனாங்க அப்படின்னா அவங்களுடைய தொழில் மேன்மை அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி வந்து குருசாரம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா ஆன்மீகத்திலையும் அவங்க வந்து ஒரு தங்கம் விற்கிற விற்பனையாளராகவும் ஒரு நல்ல ஒரு தொழிலில் ஈடுபட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி பத்தாம் பாவக அதிபதி குருசாரம் பெற்று சாரி பத்தாம் பாவக அதிபதி வந்து சுக்கரசாரம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா பெண்களுடைய வந்து சம்மந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள் அனைத்து இதுவுமே அவங்க சம்மந்தப்பட்ட தொழில் அவங்க செஞ்சாங்க. பியூட்டி பார்லரு, இந்த மாதிரி வாசனை திரவியங்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், இந்த மாதிரியெல்லாம் விற்பனை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய தொழில் தொழில் வந்து மேன்மை அடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் பாவக அதிபதி வந்து நின்ற நட்சத்திர அதிபதியை பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான். சனி பகவான்னாவே வந்து இரும்பு சார்ந்த தொழிலை தான் வந்து பண்ணுவார். அதே மாதிரி அதே மாதிரி இரும்பு சார்ந்த தொழில். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா விவசாயத்தில் அழுக்கு துணி அணிஞ்சுக்கிட்டு செய்யக்கூடிய வேலைகள். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி சலூன் கடையில் முடி வெட்டுறது, செருப்பு கடை வச்சுருக்கிறது, இந்த மாதிரியான நீசப்பட்ட வேலைகள்லாம் வந்து சனி பகவான்காரங்க செஞ்சாங்க அப்படின்னாங்கன்னா அந்த தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பத்தாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா ராகு சாரம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா அந்த ராகு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மறைமுகமாக செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுமே அவங்க பார்ப்பாங்க. ஸ்கேனிங்கு, எக்ஸ்ரே, சினிமா, இந்த மாதிரி இருட்டில் செய்யக்கூடிய தொழில்கள்லாம் அவங்க பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் பத்தாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா கேது. அவங்க வந்து ஒரு மருத்துவத்திலையும் ஒரு மாந்திரிகத்திலையும் தாயத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க பண்ணுனாங்க அப்படின்னா அந்த தொழில் அவங்களுக்கு மேன்மை அடையும். அதே மாதிரி ஒவ்வொரு லக்னக்காரர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான தொழில்கள் எந்தெந்த தொழில் அவங்களுக்கு அமையுமோ அந்தந்த தொழிலை பண்ணுனா மட்டும்தான் மேன்மை அடைய முடியும். இதை தவிர்த்து அவங்க வேறு ஏதாவது தொழிலில் வந்து பண்ணுனாங்க அப்படின்னா அந்த தொழிலில் இவங்க வந்து மேன்மைக்கு வர முடியாது. எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த ரவிஜெயக்குமார் சார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. என்னை பேசவிட்டு அமைதி காத்திருந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அவருக்கு இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை போல் இருக்குது. இருந்தாலும் எப்படியும் மேடையில் பேசணுங்கிற ஒரு தைரியத்தில் வந்து சிறப்பாக பேசியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தொழில் பாவத்தை பற்றி யாருமே சரியானபடிக்கு மேடையில் பேசலை, அதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னாங்க. பேசுங்கன்னு சொன்னேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, பத்தாம் பாவக அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி சூரியனாக இருந்தால் அரசு சார்ந்தது, அதிகாரமிக்க தொழில். சந்திரனாக இருந்தால் உணவு சம்மந்தப்பட்டது, திட உணவு, திரவ உணவு. செவ்வாயாக இருந்தால் யூனிஃபார்ம் போட்டது. ராகுனா எப்படி சட்டத்துக்கு புறம்பான தொழில்கள் எதுவோ அத்தனையும். அது மாதிரி ஒவ்வொன்றா அழகான ஒரு விளக்கங்கள் கொடுத்தாங்க. பேசின பேச்சில் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டடியாக பேசியிருந்தாங்கன்னா ஒரு தூக்கலாக இருந்திருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க உடல்நிலை சரியில்லாதனால இந்த அளவுக்கு பேசுனது ஒரு பெரிய விஷயந்தான். அவங்கள பாராட்டி இந்த நம்ம அகத்தியர் ஜோதிட சங்கம் பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறது. பொன்னாடை போத்துவதற்கு யார் வர சொல்லலாம்?
தலைவர் திருப்பூர் தலைவர் காளீஸ்வரன்.
திருப்பூர் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் காளீஸ்வரி அம்மா அவர்களோ அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். இவங்க உங்கள் நம்பர் சொல்லிட்டீங்களா? இவங்க பேர் வந்து அஞ்சு தான். அவங்க
என் பேர் Anjudam, S Anjudam, nine eight four three five three nine zero five eight, Karur.
இப்போ சகோதரி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள்.